நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷன் அன்பான வணக்கம். பதஞ்சலி சூத்திரத்தை 44 பாட்டு எழுதியிருக்காங்க. இஷ்ட தெய்வத்தின் அருளை பெற குருவிடம் மந்திர உபதேசம் பெற்று முறையாக ஜபமும் தபமும் செய்தல் வேண்டுங்கிறாங்க. உலக வாழ்க்கைக்கு தேவையானதை கொடுக்கக்கூடியது தெய்வ வழிபாடு. அப்போ நமக்கு எந்த சாமி பிடிக்கும்? பெருமாள் பிடிக்கணுமா? மகாலட்சுமி பிடிக்குமா? இல்லை முருகன் பிடிக்குமா? சிவன் பிடிக்குமா? துர்க்கை பிடிக்குமா? காலை பிடிக்குமா? குரு பிடிக்குமா? அப்படி எந்த தெய்வத்தை உங்களுக்கு பிடிக்கணுமோ அந்த இஷ்ட தெய்வத்தை அருளை பெறுவதற்கு குருவிடம் மந்திர உபதேசம் வாங்கணும். புக்கை படிப்பதாலோ கேட்பதாலோ எந்த மந்திரம் வேலை செய்யாது. குரு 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 பரம்பரை வரணும். எங்கிருந்து மந்திரம் ஆரம்பிக்கணும், எந்த வைப்ரேஷன் போகணும், எந்த இடத்துல முடிக்கணும், எந்த முகத்தை வச்சு சொல்லணும் என்பது தான் மந்திர உபதேசம். இதெல்லாம் மனதை அடங்கிதான் செய்யணும். அப்படி எப்படி இஷ்ட அருளை பெற உங்களுக்கு ஆதிநாத தெய்வ வழிபாடு Guru Sakthi maiyam கற்றுத்தரப்படுகிறது. 790 463 80 79. சகல பாக்கியம் பெறுக.